இப்படி அவசர அவசரமாக அறிவிக்கணுமா அப்படிங்கிற எண்ணங்கள் ரெண்டு பேருக்குமே இருந்திருக்கு. ஆனால் kamal haasan ஐ பொறுத்த வரைக்கும் என்னென்னா, அவர் தக் லைஃப் படத்தில் வந்து நூற்றி எண்பது கோடி ரூபா நஷ்டம் அடைஞ்சிட்டாரு. ஸோ இன்னைக்கு கடன்காரங்கள் வந்து kamal haasan ட்ட வந்து பணத்தை கொடுங்க அப்படின்னு நெருக்கடி கொடுக்குறாங்க. ஸோ kamal haasan இந்த படத்தை உடனடியாக அறிவித்தால்தான் அந்த கடன்காரன்ட்ட இருந்து தப்பிக்க முடியும். அதாவது வந்து சுந்தர்சிக்கு என்ன எண்ணம் அப்படின்னா, அதாவது கூலி பண்ண லோகேஷ் கனகராஜுக்கு ஐம்பது கோடி கொடுத்துருக்காங்க. ஜெயிலரில் வந்து நெல்சனுக்கு ஒரு பெரிய சம்பளம் கொடுத்துருக்காங்க. ஸோ புது இயக்குநர்கள், இன்னைக்கு இருக்கிற இயக்குநர்களுக்கே பெரிய பெரிய சம்பளம் கொடுக்கும்போது பல வருடங்களாக வந்து சினிமா துறையில் வெற்றி படங்களை கொடுத்துட்டு இருக்கிற நமக்கு ஏன் அந்த சம்பளம் கொடுக்கக்கூடாது, நமக்கு அப்போ உரிய மரியாதை கொடுக்கப்படலையோ அப்படிங்கிற எண்ணங்கள் வந்து இந்த சம்பள பேச்சுவார்த்தையிலேயே வந்து சுந்தர்சிக்கு இருந்திருக்கு. கதை தான் பிரச்சனை. கதை வந்து sundar c மூணு லைன் வந்து ரஜினிக்கு போய் சொல்கிறாரு. மூணு லைனுமே ரஜினிக்கு பிடிக்கல. மூணுமே வந்து ரஜினி வேணான்னு சொல்லி ரிஜெக்ட் பண்ணுறாரு. கதையை நீங்கள் முடிவு பண்ணாமல் அந்த ப்ராஜெக்டை ஃபிக்ஸ் பண்ணீங்களா? அங்கே அந்த கேள்வி வருது இல்லையா? ரெண்டு ஆளுமைகள் தமிழ் சினிமாவில் ரெண்டு முக்கியமான ஆளுமைகள் இருக்கிற ஒரு ப்ராஜெக்ட்டு. ஸோ kamal haasan இங்கே தயாரிப்பாளராக இருக்கார், rajinikanth இங்கே ஹீரோவாக இருக்கார். ரெண்டு பேரும் சேர்ந்து கதை இல்லாமல் ஒரு ஒரு டேரக்டரை ஃபிக்ஸ் பண்ணீங்களா அப்படிங்கிற கேள்வி வருதுல்ல. இந்த படம் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்கன்னா சைலண்ட் ஆயிடுவாங்க கடன் கொடுத்தவங்க. அதனால் ஒரு எப்படி சொல்றது, எமர்ஜென்சியாக ஒரு ப்ராஜெக்டை வந்து செய்யணுங்கிறதுக்காண்டி தான் இதை உடனே அறிவிச்சார். ஸோ இதுதான் வந்து இதுக்கு காரணம். பல பேர் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து ரஜினி கமல் ப்ராஜெக்ட் நமக்கு கிடைக்காதா அப்படின்னு ஏங்கிட்டு இருக்க காலத்தில் கிடைச்ச வாய்ப்பை வேணான்னு ஒரு உதவி தள்ளிட்டு போறார் அப்படின்னா அப்போ எந்த அளவுக்கு அவர் மனசு பாதிக்கப்பட்டிருந்தா அப்படி ஒரு முடிவு எடுத்திருப்பாரு.
ரியல் ஒன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு திரைப்பட விமர்சகர் ஆஸ்கார் மூவிஸ் திரு balaji prabhu அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், இப்போ sundar c Thalaivar one seventy three படத்துலேருந்து விலகினது குறித்து நிறைய நீங்களே வந்து பேசியிருக்கீங்க. ஆனால் அந்த ஒரு விஷயத்தில் கமல் தற்பொழுது மௌனம் கலைச்சிருக்காரு அப்படின்ட்டு வந்து இன்னைக்கு கொடுத்த ஒரு செய்தியாளர் சந்திப்பில் நம்மளால் புரிஞ்சுக்க முடியுது. அவர் சொன்னது என்ன அப்படின்னா வந்து கதை பிடிக்கிற வரைக்கும் கேட்டுக்கிட்டு இருப்போம் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருக்காரு. அப்போ கதை தான் பிரச்சனையாக இருக்குது அப்படிங்கிறது அவருடைய பதில் மூலியமாக புரிஞ்சுக்க முடியுது. உண்மையிலே அதான் காரணமா?
கதை தான் பிரச்சனை. கதை வந்து sundar c மூணு லைன் வந்து ரஜினிக்கு போய் சொல்கிறாரு. மூணு லைனுமே ரஜினிக்கு பிடிக்கல. மூணுமே வந்து ரஜினி வேணான்னு சொல்லி ரிஜெக்ட் பண்ணுறாரு. sundar c அவர் ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா ஒரு முப்பத்தஞ்சு படங்களுக்கு மேலே வெற்றி படங்கள் கொடுத்துருக்கிறாரு. ஒரு வெற்றி பட இயக்குனர். அது மட்டும் இல்லாமல் ஒரு முப்பத்தஞ்சு வருஷமாக தொடர்ந்து சினிமா துறையில் பயணிச்சுட்டு இருக்காரு. இதுக்கு முன்னாடியே ரஜினியை வச்சு கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ஏழு வருடங்களுக்கு முன்னாடியே அருணாச்சலம் படம் பண்ணியிருக்காரு. இருபத்தி ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா அன்பே சிவம் பண்ணியிருக்காரு கமலை வச்சு. அப்படி ஒரு ஆளுமையான இயக்குனர் தான் sundar c. நம்ம சாதாரணமான ஒரு நியூ கம்மர் மாதிரி ட்ரீட் பண்ண முடியாது. முக்கியமான இயக்குனராக இருக்கார். இன்றைக்கி மூக்குத்தி அம்மன் டூன்னு ஒரு நயன்தாரா வச்சு ஒரு பெரிய மாசான ஒரு பட்ஜெட்டில் ஒரு பெரிய படம் பண்ணிட்டு இருக்காரு.
அடுத்து அவர் படம் இல்லாமலாம் இல்லை, அவர் இம்மீடியட்டாக பார்த்தீங்கன்னா விஷால் படம் பண்ண போகிறாரு. அதுக்கப்புறம் தொடர்ந்து sundar c வந்து பயணிச்சுக்கிட்டு தானே இருக்கார். அடுத்தடுத்து பேக் டு பேக் வந்து sundar c படங்கள் பண்ணிட்டு தானே இருக்கார். அப்படி இருக்கும்போது ஒரு sundar c மாதிரி ஒரு மூத்த இயக்குனர், அப்படி தான் நம்ம சொல்லணும், வயதில் ரொம்ப மூத்தவர் இல்லாட்ட கூட பல வருடங்களாக வெற்றி படங்களை தொடர்ந்து கொடுத்து கொண்டு இன்றைக்கும் பார்த்திங்கன்னா சினிமா துறையில் பயணிச்சுட்டு இருக்கிற ஒரு இயக்குனரை கூப்பிட்டு அந்த ப்ராஜெக்டில் ஃபிக்ஸ் பண்ணும்போது அவர் அந்த கதையை நீங்கள் முடிவு பண்ணாமல் அந்த ப்ராஜெக்டை ஃபிக்ஸ் பண்ணீங்களா? அங்கே அந்த கேள்வி வருது இல்லையா? அப்போ கமலஹாசனும் இருக்கிற ஒரு ப்ராஜெக்ட்டு, rajinikanthும் இருக்கிற ஒரு ப்ராஜெக்ட்டு. ஸோ ரெண்டு ஆளுமைகள் தமிழ் சினிமாவில் ரெண்டு முக்கியமான ஆளுமைகள் இருக்கிற ஒரு ப்ராஜெக்ட்டு. ஸோ kamal haasan இங்கே தயாரிப்பாளராக இருக்கார், rajinikanth இங்கே ஹீரோவாக இருக்கார். ரெண்டு பேரும் சேர்ந்து கதை இல்லாமல் ஒரு ஒரு டேரக்டரை ஃபிக்ஸ் பண்ணீங்களா அப்படிங்கிற கேள்வி வருதுல்ல. எந்த எதன் அடிப்படையில் நீங்கள் வந்து sundar சியை வந்து இயக்குனர் இந்த படத்துக்குன்னு அறிவிச்சிங்க? அவசர அவசரமாக அறிவிக்க வேண்டிய தேவை என்ன இருக்குது? kamal haasan அவருடைய பிறந்த நாள் அது நவம்பர் ஏழாம் தேதி வந்து இந்த ப்ராஜெக்டை அனௌன்ஸ் பண்ணுறோம் பண்ணணுங்கிறதுல ரொம்ப பிடிவாதமாக இருந்தார். ரஜினிக்கும் அதில் விருப்பம் இல்லை, sundar சிக்கும் அதில் விருப்பம் இல்லை. காரணம் என்னென்னா இந்த ப்ராஜெக்ட் முழுமை அடையாமல் இருக்குது. அதாவது அடுத்த அடுத்த கட்ட பேச்சுவார்த்தைகள் நடக்காமல் இருக்கிற சூழ்நிலையில் இப்படி அவசர அவசரமாக அறிவிக்கணுமா அப்படிங்கிற எண்ணங்கள் ரெண்டு பேருக்குமே இருந்திருக்கு. ஆனால் கமலஹாசனை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, அவர் தக் லைஃப் படத்தில் வந்து நூற்றி எண்பது கோடி ரூபா நஷ்டம் அடைஞ்சிட்டாரு.
ம்
ஸோ இன்னைக்கு கடன்காரங்கள் வந்து கமலஹாசன்ட்ட வந்து பணத்தை கொடுங்க அப்படின்னு நெருக்கடி கொடுக்குறாங்க. ஸோ kamal haasan இந்த படத்தை உடனடியாக அறிவித்தால்தான் அந்த கடன்காரர்கிட்ட இருந்து தப்பிக்க முடியும். அதாவது வந்து இந்த படம் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்கன்னா சைலண்ட் ஆயிடுவாங்க கடன் கொடுத்தவங்க.
ம்
அதனால் ஒரு எப்படி சொல்றது, எமர்ஜென்சியாக ஒரு ப்ராஜெக்டை வந்து செய்யணுங்கிறதுக்காண்டி தான் இதை உடனே அறிவிச்சார். ஸோ இதுதான் வந்து இதுக்கு காரணம்.
ஓகே, அப்போ கடனால sundar c வந்து கபலீகரம் ஆயிட்டாரா?
இல்லை இல்லை கபலீகரம் ஆயிட்டார் அப்படின்னு சொல்ல முடியாது. நீங்கள் சில விஷயங்களை வந்து நம்ம வந்து இந்த மாதிரி வார்த்தைகளை பயன்படுத்துறதுனால எல்லாம் கிடையாது. ப்ராக்டிக்கல் டிஃபிகல்ட்டி என்ன அப்படின்னா, sundar c வந்து இந்த படத்தில் கமிட் ஆகுறாரு. கமிட் ஆகிறதுக்கு முன்னாடி sundar c கிட்ட எந்த கதையும் கேட்கப்படலை, லயன் கூட கேட்கப்படலை. ஸோ sundar c வந்து நிச்சயமாக ஒரு நல்ல படத்தை எடுத்து கொடுப்பார் அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் ரெண்டு பேருக்குமே இருக்குது. ரஜினி கமலுக்கு ரெண்டு பேருக்குமே இருக்குது. sundar c மேலே ஒரு பெரிய நம்பிக்கை இருக்குது. இன்னொரு பக்கம் கமல் அவர் இன்றைக்கே சொல்லியிருந்தார், நான் ஒரு முதலீட்டாளர், எனக்கு அது என்னுடைய முதலீட்டாளராக எனக்கு சில விஷயங்கள் தேவைப்படுதுன்னு அவர் சொல்லியிருக்காரு. சரி, kamal haasan ப்ரொடியூசர்னும் போது அவருடைய செக்யூரிட்டி அண்ட் சேஃபை வந்து பார்க்க வேண்டிய கட்டாயத்தில் kamal haasan இருக்கார், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. அப்போ கமலஹாசனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா rajinikanth kamal haasan ரெண்டு பேரும் சேர்ந்து நடிக்கிற ஒரு படத்துக்கு தான் ராஜ்கமல் இன்டர்நேஷ்னலுக்கு கமலஹாசனுக்கு தேதி கொடுத்திருந்தார் rajinikanth. இப்போ அந்த ரஜினி கமல் சேர்ந்து நடிக்க போகிற படம் தான் வரப்போகுதுன்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ இந்த ரஜினி கமல் சேர்ந்து நடிக்க போகிற படத்தை பற்றின பேச்சு இல்லாமல் இப்போ திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு இருபது நாளைக்கு முன்னாடி, அதாவது வந்து rajinikanth வந்து ஹீரோவாக நடிக்க போகிறார் ராஜ்கமல் ஃபிலிம்ஸில், கமல் அந்த படத்தில் நடிக்க போகிறது இல்லை, அந்த படத்தை sundar c இயக்க போகிறார் அப்படின்னு புதுசாக ஒரு ப்ராஜெக்டை பற்றி சொல்கிறாங்க. இப்போ அந்த ரஜினி கமல் நடிக்க போகிற படம் என்னாச்சு அப்படின்னு கேட்டால் இது முடிஞ்சிட்டு அது அப்படிங்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு இதெல்லாம் வந்து சாத்தியக்கூறுகள் இருக்கிற மாதிரி தெரியல. ஏன்னா வந்து ரஜினி கமலஹாசனுக்கு உதவி செய்வதற்காக ஒரு நீண்டகால நண்பர், அவருக்கு நம்ம ஹெல்ப் பண்ணணுங்கிறதுக்காண்டி கடனாளி ஆயிட்டாருங்கிறதுக்காண்டி இந்த ப்ராஜெக்ட்டுக்கு அவர் தேதி கொடுத்துருக்கிறார். இந்த ப்ராஜெக்ட்டுக்கு அடுத்து இன்னொரு படம் தேதி ரஜினி கொடுப்பாரா அப்படிங்கிறது சந்தேகமான விஷயம்தான். ஸோ அந்த kamal haasan rajinikanth சேர்ந்து நடக்கிற ஒரு ப்ராஜெக்ட் அது என்ன அப்படிங்கிறது இப்போதைக்கு நம்ம சொல்ல முடியாது. ஆனால் இந்த படத்திலே ஒரு பேச்சு இருக்குது. அது என்ன அப்படின்னா, ரஜினி தான் கதாநாயகனாக இருந்தாலும் kamal haasan வந்து கடைசியில் வந்து இதில் ஒரு கேமியோ பண்ணுவார். விக்ரமில் வந்து சூர்யா வந்து ரோலெக்ஸ் கதாபாத்திரம் பண்ண மாதிரி ஒரு மாசான ஒரு கேமியோ, ஒரு இருபது நிமிஷம் kamal haasan வருவார் இந்த படத்தில். ரெண்டு பேருமே ஈக்குவலாக எப்படி சொல்கிறது, ரெண்டு பேருமே ஸ்க்ரீன் ஸ்பேஸ் ஒரே திரையில் ரெண்டு பேரும் இருக்கிற மாதிரியான காட்சிகள்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு பேச்சும் இருக்குது. ஸோ அப்படி இரு அப்படி இருக்கும்போது kamal haasan வந்து இந்த தயாரிப்பாளராக இருக்கிறதுனால இந்த பட்ஜெட்டில் இந்த படத்தை எடுக்கணும்னு நினைக்கிறார். இந்த பட்ஜெட்டில் எடுக்கணுங்கிறதுக்காண்டி தான் இந்த படமே பண்ணுறார். ஸோ பட்ஜெட்டில் எடுக்கிறதுக்கு யார் கரெக்டாக இருப்பா டேரக்டர் அப்படின்னா, இன்றைய இருக்கிற இளைய இயக்குநர்கள்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து பெரிய மாசான படங்கள் தான் பண்ண விரும்புகிறாங்க. யாராக இருந்தாலும் சரி, இப்போ கார்த்திக் சுப்புராஜே எடுத்துக்கோங்களேன், ரெட்ரோ மாதிரி படங்கள் பண்ணுறதுக்கு தான் அவர் விரும்புகிறாரு. லோகேஷ் கனகராஜ் எடுத்துக்கிட்டிங்கன்னா விக்ரம் மாதிரி, கூலி மாதிரி, லியோ மாதிரி படங்கள் பண்ணுறதுக்கு தான் அவர் விரும்புகிறாரு. ஸோ நீங்கள் நெல்சன் எடுத்துக்கிட்டிங்கன்னா அவர் ஜெயிலர் மாதிரி படங்கள், பீஸ்ட் மாதிரி படங்கள் பண்ணுறதுக்கு தான் அவரும் விரும்புகிறாரு. ஸோ அப்படி இவங்கெல்லாம் வச்சு எடுத்தால் பொருளாதார சேதாரா சேதாரம், அதாவது பெரிய செலவு வரும் இந்த படத்துக்கு, மிகப்பெரிய ஒரு செலவுகளை கொண்டு போய் நிறுத்திடுவாங்க. அப்படி இல்லாமல் ஒரு பட்ஜெட்டான, ஒரு காம்பேக்டான, அதே நேரத்தில் rajinikanth ஐயும் ஹேண்டில் பண்ணக்கூடிய, அதே நேரத்தில் ப்ரொடக்ஷன் ஹவுஸ்னுடைய மூடையும் புரிஞ்சுக்கக்கூடிய ஒரு இயக்குனர், அனுபவமுள்ள ஒரு இயக்குனராக இருக்கணும், சொன்ன தேதியில் முடிக்கக்கூடிய கெப்பாசிட்டி இருக்கணும், அதே மாதிரி குவாலிட்டியாகவும் எடுக்கணும். இது எல்லாமா இருக்கிற ஒரு இயக்குனர் யார் அப்படின்னும் போது அதில் வந்து கே எஸ் ரவிக்குமாரை சொல்லலாம், சுரேஷ் கிருஷ்ணாவை சொல்லலாம், அதே மாதிரி பிவாஸ் சொல்லலாம். ஆனால் அவங்கெல்லாம் இன்னைக்கு படம் எடுத்துகிட்டு இருக்காங்களா, இன்னைக்கு கரண்ட்டில் வந்து இவங்க மூணு பேரும் படம் பண்ணிட்டு இருக்காங்களா அப்படின்னா கிடையாது. அப்படின்னும் போது இப்போ கரண்ட்டில் படம் பண்ணிட்டு இருக்கிற இவங்களெல்லாம் விட எங்கரான ஒரு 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 கேரக்டர் சுரேஷ் சுந்தர் சிங்கிறது வந்து இப்போ இன்றைக்கும் லேட்டஸ்ட்டாக படங்கள் கொடுத்துட்ருக்காரு. அப்படி இருக்கும்போது அவரை வந்து ஃபிக்ஸ் பண்ணலாம் அப்படின்னு ஒரு ஒரு ஐடியாவில் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஒரு தயாரிப்பாளராக kamal haasanஉடைய முடிவு சரிதான். ஆனால் பார்த்தீங்கன்னா ஒரு அந்த அந்த தயாரிப்பாளராக மட்டுமே பார்க்கக்கூடாது. நீங்கள் வந்து இந்த ஒரு இயக்குனருக்கு வந்து நீங்கள் வந்து அவங்களுக்கு அவருக்கான முக்கியத்துவம் கொடுக்கணும். ஒரு இயக்குனரை நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்க, அந்த இயக்குனரை நீங்கள் கமிட் பண்ணிட்டீங்க, அனௌன்ஸ் பண்ணிட்டீங்க. அப்போ அந்த இயக்குனருக்கு என்ன பிரச்சனை இருக்குங்கிறத நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கணும். ரெண்டு ரெண்டு விஷயம் சொல்கிறாங்க. அது என்ன அப்படின்னா, ஆரம்பத்தில் சம்பளம் பேசினாங்க இல்லையா, அதாவது இந்த கமிட்மெண்ட்க்கு அப்புறம் தான் சம்பளமே பேசுகிறாங்க. சம்பளம் பேசும்போது sundar c வந்து ஒரு பெரிய சம்பளம் கேட்டிருக்காரு. அதுக்கு நியாயமும் இருக்குன்னு அவர் தரப்பில் சொல்லப்பட்டிருக்கு. அது என்ன அப்படின்னா, ஒரு அமௌண்ட் வந்து நமக்கு சரியாக தெரியாட்டா கூட ஒரு பெரிய சம்பளம். ஆனால் வந்து sundar சிக்கு வந்து இன்றைக்கி முப்பது கோடி ரூபா தான் வந்து பணம் கொடுக்கப்படுது. மூக்குத்தி அம்மனில் பாஞ்சு கோடி ரூபா தான் வாங்குது இந்த ப்ரா வாங்குறாரு. இந்த ப்ராஜெக்ட்டுக்கு முப்பது கோடி கொடுத்துருக்காங்களே சார், டபுள் கொடுத்துருக்காங்களே சார் நீங்கள் கேட்கலாம். ஆனால் இது ரஜினி கமல் ரெண்டு பேருமே இணைஞ்சு நடிக்கிற படம், ரெண்டு மாசான ஒரு படம், பெரிய ஒரு ஒரு பட்ஜெட் படம். இந்த படத்துக்கு வந்து sundar சிக்கு வந்து அவர் கேட்ட ஒரு சம்பளத்தை கொடுக்காம முப்பது கோடி ரூபா கொடுத்துருக்காங்க. sundar சிக்கு என்ன எண்ணம் அப்படின்னா, அதாவது கூலி பண்ண லோகேஷ் கனகராஜுக்கு ஐம்பது கோடி கொடுத்துருக்காங்க. இப்போ ஒரு நாலஞ்சு படம் தான் பண்ணியிருக்கிறாரு. அப்புறம் ஜெயிலரில் வந்து நெல்சனுக்கு ஒரு பெ நெல்சனுக்கு ஒரு பெரிய சம்பளம் கொடுத்துருக்காங்க. ஸோ புது இயக்குனர்கள், இன்னைக்கு இருக்கிற இயக்குனர்களுக்கே பெரிய பெரிய சம்பளம் கொடுக்கும்போது பல வருடங்களாக வந்து சினிமா துறையில் வெற்றி படங்களை கொடுத்துட்டு இருக்கிற நமக்கு ஏன் அந்த சம்பளம் கொடுக்கக்கூடாது, நமக்கு அப்போ உரிய மரியாதை கொடுக்கப்படலையோ அப்படிங்கிற எண்ணங்கள் வந்து இந்த சம்பள பேச்சுவார்த்தையிலேயே வந்து சுந்தர்சிக்கு இருந்திருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து சுந்தர்சி வந்து ரெண்டு மூணு லைன் சொல்லும்போது எல்லாத்தையுமே ரஜினி நிராகரிச்சார் ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் என்னன்னா ரஜினி வந்து இன்னைக்கு ட்ரெண்ட் இல்லை அப்படிங்கிற மாதிரி ஏதோ ஃபீல் பண்ணுறதா வந்து சுந்தர்சிக்கு தெரிய வருது. ஸோ இதெல்லாம் மொத்தமாக இனிமே தொடர்ந்து பண்ணோம் அப்படின்னா இது வந்து நமக்கு ஷூட்டிங் போனதுக்கப்புறம் ட்ரெண்டில் இல்லை இந்த மேக்கிங்னு சொன்னால் அது ரொம்ப பெரிய சிக்கலாயிரும். அதனால் இந்த பாயிண்ட்லேயே நம்ம வெளியில் வந்துடும் அப்படின்னு சொல்லி சுந்தர்சி வெளியில் வந்திருக்கார். சுந்தர்சி சைடில் அவர் வந்து ரொம்ப கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கார். அதாவது மன உளைச்சலுக்கு ஆளாயிருக்காருங்கிறது தான் இதில் உண்மை.
நிராகரிச்சதுனாலயா?
இது அவர் தானே நிராகரிக்கிறார், இந்த ப்ராஜெக்ட் வேணான்னு அவர் தானே சொல்கிறாரு. இவங்க யாருமே அவரை நிராகரிக்கல. ஆனால் என்னென்னா ஒரு சரி நீங்கள் ஒரு மூத்த இயக்குனர் அப்படின்னும் போது நீங்கள் மூத்த இயக்குனர்கிட்ட வந்து அவருக்குரிய மரியாதையை நீங்கள் கொடுக்கணும். அதை கொடுக்க தவறுனீங்கன்னா அவருடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில் யோசிப்பார்ல, நம்ம எதுக்கு இதை பண்ணணும் அப்படிங்கிற ஒரு யோசனை அவருக்கு வரும்ல. இப்போ முப்பது கோடி ரூபா சம்பளம், ரஜினி கமல் சேர்ந்து நடிக்கிற அந்த பெரிய ப்ராஜெக்ட்டு, இந்த ப்ராஜெக்டே நமக்கு வேண்டாம் அப்படின்னு ஒரு இயக்குனர் வந்து கமிட்டான இயக்குனர், ரொம்ப புரிஞ்சுக்குங்க. பல பேர் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து ரஜினி கமல் ப்ராஜெக்ட் நமக்கு கிடைக்காதா அப்படின்னு ஏங்கிட்டு இருக்க காலத்தில் கிடைச்ச வாய்ப்பை வேணான்னு ஒரு உதவி தள்ளிட்டு போகிறார் அப்படின்னா அப்போ எந்த அளவுக்கு அவர் மனசு பாதிக்கப்பட்டிருந்தால் இப்படி ஒரு முடிவு எடுத்திருப்பாரு, இப்படி ஒரு அறிவிப்பை கொடுத்துருப்பாரு. அதை நம்ம பார்க்கணும்ல.
இப்போ அந்த sundar c அவர்கள் கொடுத்த அந்த அறிக்கை வந்து அவசரத்தில் எடுத்த ஒரு முடிவா இல்லை நிதானமாக எடுத்த ஒரு முடிவா எப்படி சார் அது?
இது நிதானமாக எடுத்த முடிவுன்னு நம்ம சொல்ல முடியாது. அதாவது இது ஒரு பதட்டத்தில், ஒரு ஒரு டென்ஷனில், ஒரு டிப்ரெஷனில், ஒரு மன அழுத்தத்தில் எடுத்த முடிவாக தான் நான் பார்க்குறேன். அதாவது வந்து இன்னும் கொஞ்சம் யோசனை பண்ணி இந்த முடிவை சொல்லியிருக்கலாமோ அப்படிங்கிற ஒரு யோசனை இருக்குது. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா ரஜினி கமல் ரெண்டு பேருமே வந்து பெரிய நடிகர்கள். ரஜினியும் வந்து சுந்தர்சி வந்து படம் பண்ணுறதுக்கு ஓகேன்னு சொல்கிறார், கமலும் அவரோட ப்ரொடக்ஷனில் புக் பண்ணியிருக்காரு. அப்படி இருக்கும்போது ரெண்டு பேர்ட்டையுமே போய் சுந்தர்சி வந்து கலந்து ஆலோசித்து அவருடைய பிரச்சனைகளை சொல்லி இதுக்கு ஏதாவது சொல்யூஷன் கிடைக்குமா, அதாவது வந்து ஒரு சால்வேஷன் கிடைக்குமான்னு தெரிஞ்சுக்கிட்டதுக்கப்புறம் வந்து ஒரு வேளை அதுக்கப்புறமும் கிடைக்கல அப்படின்னா இந்த மாதிரி ஒரு அறிவிப்பை கொடுத்துருக்கலாம். இல்லைன்னா இந்த இதை வந்து அவங்கக்கிட்டே சொல்லிட்டு அவர் வந்து நான் அவங்ககிட்ட சொல்லிட்டு விலகி வந்திருக்கலாம். அவர் அவங்க ரெண்டு பேரும் வந்து சுந்தர்சியை விருப்பப்பட்டு தான் கமிட் பண்ணாங்க. இங்கே கதை அப்படின்னும் போது சுந்தர்சி சொல்கிற கதையை அவங்களுக்கு பிடிக்கலைங்கிறாங்க. ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தால் கூட அந்த ஒரு ஸ்டேஜுக்கு மேலே வந்து இது சரியாக வராதுன்னு நினைக்கிற ஒரு பாயிண்ட் இருக்குது பார்த்தீங்களா. அந்த பாயிண்ட்ல வந்து சுந்தர்சி வந்து ரெண்டு பேரையும் சந்தித்து அவருடைய மனசில் உள்ள பிரச்சனைகளை சொல்லிட்டு, இல்லை சார் எனக்கு ஒத்து வராது, நான் வந்து இந்த படத்துலேருந்து விளைக்கிறேன் அப்படிங்கிறத அவங்ககிட்ட சொல்லிட்டு விலகி விலகி வந்திருக்கலாம். ஆனால் அது சொல்லாமல் வந்து இந்த அறிவிப்பு கொடுத்துட்டார் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த அறிவிப்பு கொடுத்தது வந்து கமலுக்கும் ரஜினிக்குமே கோவத்தை உண்டு பண்ணியிருக்கு அப்படிங்கிறாங்க. இன்றைக்கி நீங்கள் கமலோட பேட்டியில் பார்த்தீங்கன்னா அவர் அந்த அந்த கேள்விக்கு பதில் சொல்லும்போது கோவமாக பதில் சொல்லுவார். அந்த மாதிரி வந்து ஒரு கோவத்தை வந்து ரெண்டு பேருக்கு உண்டு பண்ணியிருக்கு. அதுவும் நியாயம்தான். இப்போ இன்னைக்கு தமிழ் சினிமாவில் டாப் ஸ்டார்ஸ் யாருன்னா கமல் ரஜினி தான். அப்போ கமல் ரஜினிக்கு மிஞ்சின யாருமே கிடையாது இன்னைக்கு நடிகர்கள். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் அவங்களோட ஈகோ இது டச் பண்ணியிருக்கணும்ல. நம்ம ஒரு டேரக்டரை புக் பண்ணோம், நம்ம ஒரு டேரக்டரை மதித்து இந்த படத்துக்கு கமிட் பண்ணோம், ராஜ்கமல் ஃபிலிம்ஸ் சார்பாக ஒரு அட்வான்ஸ் கொடுத்துருக்காங்க. இவ்வளவும் இருந்தும் கூட நம்மக்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லாமல் இப்படி ஒரு அறிவிப்பை கொடுத்துட்டாரு இந்த இயக்குனர் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்டு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ரஜினி கமல் ஆளுமை தமிழ் சினிமாவில் அப்படி இருக்கிற நடிகர்களுடைய படத்துக்கே ஒரு டேரக்டர் வேணான்னு அவர் வேணான்ட்டு போயிட்டார் அப்படிங்கிறது இவங்களுக்கு கொஞ்சம் ஒரு மாதிரியான ஒரு ச- சங்கடமான சூழ்நிலை தானே. அதை இவங்களும் விரும்ப மாட்டாங்கல்ல. ஸோ மொத்தத்தில் வந்து எப்படின்னா, ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு kamal haasan இந்த தயாரிப்பாளராக இந்த இந்த முழுமையாக இந்த ப்ராஜெக்ட் வடிவமைச்சிட்டு இதை அறிவிப்பு கொடுத்துருக்கலாம். அது செய்யலை, அது செய்யலேன்னு ஆ
இல்லை, இதே மாதிரி தானே சார் விக்னேஷ் சிவனுக்கு நடந்தது. லைக்கா ப்ரொடக்ஷனில் அஜித் சார் கூட ஒரு படம் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லி அனௌன்ஸ் எல்லாம் பண்ணி அதுக்கப்புறம் அந்த படம் நடக்காமல் போனது அப்படிங்கிற மாதிரி.
இல்லை, விக்னேஷ் சிவனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அது அஜித்துக்கும் விக்னேஷ் சிவனுக்கும் நிறைய கருத்து முரண்பாடுகள் இருந்ததாக சொல்கிறாங்க. அதாவது வந்து அஜித் வந்து ஒரு லைனை ஓகே பண்ணிட்டு தான் விக்னேஷ் சிவனை வந்து கமிட் பண்ணியிருக்கிறாங்க. ரொம்ப முக்கியம் அதுதான்.
அது இந்த லைன் விக்னேஷ் சிவன்
அதுக்கப்புறம் அந்த லைனை வந்து தொடர்ந்து டெவலப் பண்ணிட்டு சொல்லும் போது அந்த அந்த லைன் ஒரு விஷயத்தை ஓகே பண்ணுறீங்க, ஒரு லைனை அதை வந்து இன்ட்ரெஸ்டிங்காக டெவலப் பண்ணணும்ல, அது அ- அஜித் எதிர்பார்த்த மாதிரி இல்லை அப்படிங்கிறாங்க. தொடர்ந்து கரெக்ஷன் சொல்லும்போது அதை வந்து அவர் செஞ்சு கொடுக்கும்போது அதில் வந்து அவர் தவறிட்டார்னு சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் விக்னேஷ் சிவன்ட்ட என்ன சொல்கிறாங்கன்னா, அஜித் வந்து இன்னும் இன்னும் டெவலப் பண்ணிட்டு வாங்கன்னு சொன்னப்ப விக்னேஷ் சிவன் லைக்காக்கு ஃபோன் பண்ணி அவர் ஸ்டார் ஓகேன்னு சொல்லிட்டாரு, நம்ம படத்தை ஷூட்டிங் போகலாம் அப்படின்னு சொல்லி லைக்காக்கு பேசிட்டாரு அப்படின்லாம் ஒரு தகவல் இருக்குது. அதனால தான் அஜித் கோவப்பட்டு மொத்தமாகவே விக்னேஷ் சிவனை நிராகரிச்சிட்டாருன்னு ஒரு தகவல் இருக்குது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா விக்னேஷ் சிவனை பொறுத்த வரைக்கும் ஒரு நியூ கமர் சார் அவர், இதுதான் உண்மை. அவர் வந்து ஒரு நாலஞ்சு படங்கள் தான் பண்ணியிருக்கிறாரு. சுந்தர்சி அப்படி கிடையாது. விக்னேஷ் சிவன் எத்தனை வருஷம் ஆச்சு இன்னைக்கு சினிமா இண்டஸ்ட்ரியில்? ஒரு பத்து வருஷம் இருக்குமா?
பதிமூணு வருஷம் ஆகுது.
பதிமூணு வருஷம். சரி, சுந்தர்சி வந்து முப்பத்தஞ்சு வருஷமா இருக்கார். கிட்டத்தட்ட தொண்ணூற்றி ரெண்டு தொண்ணூற்றி மூணு காலகட்டங்கள்லேருந்தே பார்த்தீங்கன்னா அவர் இயக்குனர் அறிமுகம் இன்னைக்கு இன்னைக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் இன்னைக்கு கணக்கு போட்டு பாருங்க, முப்பத்தி மூணு வருஷமா வந்து சுந்தர்சி வந்து ஒரு இயக்குனராக பயணிச்சுட்டு இருக்காரு. நடுவில் வந்து படங்கள் ஹீரோவாக நடிச்சிட்டு இருந்தாரு. மறுபடியும் இன்னைக்கு வெற்றி படங்கள் படங்கள் ரொம்ப ரொம்ப முக்கியம் என்ன தெரியுமா, இன்னைக்கும் கரண்ட்ல வெற்றி படங்கள் கொடுத்துட்டு இருக்காருங்கிறது ரொம்ப முக்கியம். அரண்மனை மாதிரி ஒரு ஒரு கதையை வச்சுக்கிட்டே part one, part two, part three, part ஃபோர்னு தொடர்ந்து வெற்றி படங்களை கொடுத்துட்டு இருக்காரு. அதுவும் இல்லாமல் சுந்தர்சியுடைய ஆளுமையை பற்றி நம்ம பேசணும் அப்படின்னா, அவர் வந்து ஜெய் வச்சு, ஜீவா வச்சு, மிர்ச்சி சிவா வச்சு, விமலை வச்சு, சின்ன சின்ன நடிகர்கள் இருக்காங்கல்ல, மார்க்கெட் பெருசாக இல்லாத நடிகர்களை வச்சே பார்த்தீங்கன்னா வெற்றி படங்கள் கொடுத்துட்டு இருக்காரு, தொடர்ந்து வெற்றி படங்கள் கொடுத்துட்டு வர்றாரு. அப்படின்னும் போது அவருக்கான அங்கீகாரம் நீங்கள் அதுதான் ரொம்ப முக்கியம். மூத்த இயக்குனராக இன்னைக்கு நம்ம சுந்தர்சியை பார்க்கணும். விக்னேஷ் சிவனும் சுந்தர்சியும் நம்ம கம்பேர் பண்ண முடியாது. விக்னேஷ் சிவன் ஒரு நியூ கமராக தான் நம்ம பார்க்க முடியும். சிவகார்த்திகேயனே நம்ம rajinikanth ஐயும் கம்பேர் பண்ண முடியுமா? இல்லை சிவகார்த்திகேயன் நம்ம விஜயும் கம்பேர் பண்ண முடியும்? அவங்கவுங்களுக்கான சீனியாரிட்டின்னு ஒன்று இருக்குல்ல. சிவகார்த்திகேயன் இன்னைக்கு எழுபத்தஞ்சு கோடி வாங்குறாரு, சிவகார்த்திகேயன் சூப்பர் ஸ்டார் தான், மார்க்கெட்டில் உச்சத்தில் தான் இருக்காரு, அதில் எந்த சந்தேகம் கிடையாது. சிவகார்த்திகேயனுடைய எல்லா படங்களும் பெரிய வியாபாரமாகுது, எல்லாம் ஓகே. ஆனால் விஜயும் சிவகார்த்திகேயன் நம்ம கம்பேர் பண்ணி பேச முடியுமா? அதே மாதிரி ரஜினி சிவகார்த்திகேயன் நம்ம கம்பேர் பண்ணி பேச முடியுமா? அதே ரஜினி விஜய் நம்ம கம்பேர் பண்ணி பேச முடியுமா? ஆயிரம் தான் விஜய் வந்து சூப்பர் ஸ்டாராக இன்னைக்கு பெரிய கொடி கட்டி பறக்கக்கூடிய ஒரு முக்கியமான தமிழ் சினிமாவில் ஒரு ஆளுமையான நடிகராக இருந்தால் கூட ரஜினிக்கு வந்து விஜய் ஜூனியர் தானே, அஜித் ஜூனியர் தானே, அதெல்லாம் இருக்குல்ல. சினிமா இண்டஸ்ட்ரியில் சீனியாரிட்டின்னு ஒன்று இருக்குல்ல, அந்த சீனியாரிட்டி வந்து சுந்தர் சிக்கு இருக்குல்ல, அது அந்த உரிமையை அவர் எடுத்துக்கிறது தப்பு கிடையாது.
ஓகே சார், பல விஷயங்கள் பேசணும். நன்றி சார்.
நன்றி.